ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ளார வரல, அதனால இங்கே இருக்கேன். என்னால் ரோட்டில் நின்று லைவ் போட முடியாது, அதனால நான் இங்கே வாசற்படியிலே உட்காந்துருக்கேன். நான் கமெண்ட் வராதுன்னு நினைக்கிறேன். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எத்தனை பேர் இருக்கீங்க பார்ப்போம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு லைக் போடுங்க. ஜீரோட ரெண்டு லைக் போட்டிருக்கீங்களோ? லைக் போட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. நான் போய் என்னால் நின்றுட்டு இருக்க முடியாது ரோட்டில், அதனால நான் இங்கே இங்கேயே உட்காந்துட்டு லைவ் போட்டு லைவ் போட்டு கொண்டே இருக்கிறேன். சைபரில் தான் இருக்குது. போடுங்கள், லைவை போடுங்கள், போட்டுக்கொண்டே இருங்கள். யாரும் இல்லையா என்ன? ஒரு ஆள் இருக்கிறீங்களா? இல்லை நின்றுக்கிட்டே. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டுக்குள்ள நெட்டு கிடைக்கல, அதனால நான் வெளியில வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். மக்கள் அனைவரும் வாங்க, லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. மக்கள் அனைவரும் வாங்க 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 வாங்க. ஒரே ஒருத்தவங்க தான் இருக்கிறீங்க லைவ்ல. ஓகே, ஏழு பேர் இருக்கீங்க. வாங்க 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 வாங்க. வெற்றியுடன் உங்களை அனைவரும் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன் லைவுக்கு. நானும் போன மாசத்துலேருந்து வீடு பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு எங்கள் தெருவில் வீடு கிடைக்கல. இல்லைன்னா நான் இதை காலி பண்ணிட்டு போயிடுவேன். இங்கே இருக்க முடியாது நம்மளால, இது செட் ஆகாது. இருங்க மக்களை, கொஞ்சம் ஒரு நிமிஷம் எனக்கு ஃபேன் போட்டுட்டு வந்துடுறேன்.
படகோட்டும் பட்டம்மா, படகோட்டும் பட்டம்மா, சில்லு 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 சில்லுன்னு. இங்கே தாங்க நான் முன்னாடி வந்துட்டு போன வருஷம்லாம் இந்த இடத்துல தான் ரீல்ஸ் போடுறேன். எனக்கு தெரியாது, வீட்டுக்குள்ளெல்லாம் போடாமல் தெரியாது எனக்கு. இங்கே தான் என்னுடைய ரீல்ஸ் ஆரம்ப காலம் இப்படி தான் உருவானுச்சு. இந்த இடத்துல தான் போட்டிருக்கேன் நான். பாருங்கள் என்னுடைய ரீல்ஸ். முப்பது பேர் லைவ்ல இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. கமெண்ட் வரல, நெட்டு இல்லை, அதனால ரோட்டுக்கு போனால் கமெண்ட் பண்ணலாம். இங்கே இருக்கிற கமெண்ட் பண்ண முடியாது. நான் உங்கள் சார்பாக நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். உங்கள் மனதாக என்னுடைய வாயாக நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். மனதோடு தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணீங்க? என்ன பண்றீங்க? மெம்பர் நம்பிக்கை அதை வச்சுதான் நீங்க இத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியும். உங்க முகம் தெரியாது, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க எல்லாம் யாரு அங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு யாருமே தெரியாது. யாருன்னு தெரியாத நண்பர்கள், யாருன்னு தெரியாது. ஐயோ என்ன கரண்ட் வேற கட்டாகுது இங்க. என்னன்னா ஒரு பெரிய சம்பவம்லாம் நடக்குது இந்த இடத்துல. உம் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்க பாருங்க, மோசமான இடம், டக்குன்னு லைட்டு நிற்கிது, அப்புறம் என்ன நெட்டு போகுது. இங்க பார்த்தீங்களா, இங்க பார்த்தீங்களா, இதுக்குதான் இதுக்குதான் நான் ரோட்டுக்கு வர்றது. டக்குன்னு கரண்ட் என்ன என்ன அர்த்தம் புரிஞ்சுக்குங்க. என்ன ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு என்னத்த சொல்றது. இந்த பக்கம் பார்த்தா இருட்டு, இந்த பக்கம் பார்த்தா டக்கு டக்குன்னு வருது, டக்கு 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 டக்குன்னு. சரி, இங்கே லைட்டு கூட சீக்கிரத்தில் என்னத்த நான் சொல்றது. ஐயோ லைட்டு அது வேற ஏதாவது பண்ண செல்லு ஏதாவது ஆகிட போகுது. சரி, தெருவுக்கு தான் போகணும். உள்ளே போனால் நெட்டு கிடைக்கல, வெளில போனால் லைட்டே இல்லை. லூஸாக இருக்கா என்னதுன்னா. வெரி குட் வெரி குட், கை தட்டுங்க எல்லாரும், ஜோராக ஒரு கை தட்டுங்க. இப்படிதான் எல்லாம் இங்கே லூஸ் கனெக்ஷன் தான். இந்த பில்டிங்கே லூஸ் கனெக்ஷன். சீக்கிரத்தில் இந்த இந்த மழை வரத்துக்குள்ள நாங்கள் வெளியில போயிடணும், இல்லைன்னா சரி வராது. மக்கள் அனைவரும் வணக்கம். கல்யாண தேனிலா காய்ச்சாத பானிலா.
ஆகாயம் நீலா. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கல்யாண தேனிலா. அப்புறம் வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு, ரெண்டும் ஒரே மெட்டு தான். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரெண்டாவது வந்துட்டு மம் மம்முட்டி சார் பாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மம்முட்டி சார் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மம்முட்டி சார் படம், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் படம்னா இப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா பிடிக்கும். ரஜினிகாந்த், சூர்யா, விக்ரம், விஷால், விஜய் சார் டான்ஸு பிடிக்கும். அப்புறம் வந்துட்டு விக்ரம் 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 படம் எது பிடிக்கும்னா அந்நியன் படம் பிடிக்கும். சூர்யா படம் எதுனா கஜினியிலேருந்து பிடிக்கும். அப்புறம் விக்ரம், அந்நியன், கஜினி, இந்த படங்களால தான் அவங்களெல்லாம் தெரியும். பரணி வந்து இது விஷால் வந்து பரணி படம் பிடிக்கும், தாமிரபரணி படம். அப்புறம் வந்து நரேன் படம் பிடிக்கும், நரேன், அஞ்சாதே. இப்படி சில படங்கள் பிடிக்கும். சில படங்களால் அவங்களை பிடிக்கும். அப்புறம் வந்துட்டு சூர்யா, ஆர்யா, ஆர்யா இதில் எது பிடிக்கும்னா நான் கடவுள். அப்புறம் ஆர்யாவோட படம் நிறைய படம் இருக்குது, அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். சொல்லுங்க. கமெண்ட் கமெண்டே வரல, நான் ஒன்றும் பண்ண முடியாது. கமெண்ட் வரல. அப்புறம் கமெண்டே வரல உங்களுக்குள்ள எதுக்கு வேஸ்ட்டாக கண்ணாடி? உன்னை என்னத்த பண்ண போறான்? படிக்காததுக்கு கண்ணாடி தூக்கி போடு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா? அதுதான் வேணும் மனிதர்கள், நல்லா திருப்தியா சாப்பிடணும். இரவு நேர சாப்பாடு கரெக்டாக சாப்பிட்றணும். அதுவும் வந்து டைம் எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்றணும்.
தெருவுக்கு போனால் கமெண்ட் வரும், இங்கே இருந்தால் கமெண்ட் வருவாது, வராது. என்ன நான் பண்ணுறது? தலைவன் தலைவி படம் இன்னைக்கு. பாட்டியா பொட்டலம் விட்டாங்க. என்னுடைய என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நியூஸ் சொல்கிறேன். என்னுடைய ரீல்ஸ் பார்த்தீங்களா? இல்லை என்னுடைய சாட்டை பார்த்தீங்களா? சரிதா பாட்டு ஒன்று நடிச்சிருக்கேன், அதை பாருங்க. அவ கண்ணு மட்டும்தான் அவங்க வந்து நடிப்பாங்க, நல்லாயிருக்கும். காணா காணும். நான் இங்கே தான் உட்காந்து, அங்கே நெட்டு வரல, அதனால ஒருத்த கையை இப்படி வச்சுட்டு நடித்தேன். அதனால நான் ஒன்றும் நல்லா செஞ்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அதை யாரும் பார்க்கல. நீங்கள் பாருங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்க. நீங்கள் லைக்கு கூட போட வேண்டாம், நான் கொஞ்சம் இப்போ நடித்ததை கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் கொடுத்து பாருங்க. அது மட்டும் தான் உங்களை சொல்கிறேன், வேற எதுவும் வேண்டாம். இதில் வரீங்க லைவ்ல எவ்வளோ நாள் ஆனாலும் அதில் வந்து பார்க்க மாட்டீங்க. யாருக்கும் ஒன்றும் பேச முடியல. ஊமை குழந்தைகளாகிவிட்டீர்கள். அனைவரும் ஊமை குழந்தைகளாகிவிட்டீர்கள். அது சொல்ற இந்த நாலு பேர் செய்யற அநியாயம் ஆண்டவனுக்கே பொறுக்கல. நெட்டு வராம பேச மற்றவங்க பேசுறத நான் கேட்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அதுதான் உண்மை. போன வருஷம் தீபாவளி வந்துச்சு, அது கூட தீபாவளி இப்போ இன்னைக்கு சீக்கிரத்துல வந்துருச்சு. நாடு போயிட்டு இருக்கு சீக்கிரமா, கிடு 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 கிடு. எத்தனை பேர் இருக்கீங்க? இருங்க, எத்தனை பேர் இங்கே தூர பார்வை.
லைக்கு போடுங்க. என்ன பேச முடியல, என்னத்துக்கு பேசுனா தானே கேட்க போறாங்கன்னா அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்காதீங்க. எக்ஸிபிஷன் பார்க்குற மாதிரி அப்படியே நின்று சில பேரெல்லாம் வந்துட்டீங்கன்னா அப்பதான் தெரியும். உங்களுடைய கையெழுத்து மூலியமா தான் தெரியும். கையெழுத்தை போட்டுட்டு போங்க, சும்மா போகாதீங்க யாரும். அப்புறம் கைக்கு பிரயோஜனம் இல்லை, கை இருந்து என்ன பிரயோஜனம் இல்லைன்னு கேட்பாங்க. எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை பேர், எத்தனை பேருக்கு இத்தனை வாழ்க்கை வந்துவிடும். ஓகே ஓகே, நிறையா போட்டுருக்கீங்க போல. பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் வாழ்க, உங்களுடைய கொற்றம் வாழ்க. நீங்கள் வாழ்க, உங்கள் கொற்றம் வாழ்க, உங்கள் குடும்பம் வாழ்க. அள்ளி போட்டுக்கொண்டே இருங்கள் லைக்கை. லைக்கை போடுங்க. லைக்கு ஒன்று அப்படியே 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 அசையுது. அப்படியே அசைந்தாடும் தென்றலே ஓடி வந்தாயோ, அசைந்தாடும் தென்றலே, அந்த மாதிரி அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு போறீங்க. பேசுனா என்ன, பேசாட்டுனா என்ன? கை இலவசம். கையால் ஒரு லைக்கை போட்டு விடுங்கள். அருமையானது, அருமையானது. ஒன்றரை மணி நேரத்தில் பதினோரு பதிமூணு லைக். நான் தெருவெல்லாம் போய் பெரிய பயங்கரத்தை சவாலை சமாளிச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு லைக்கு கூட போடல.
மக்கள் அனைவரும் இருக்கிறீர்களா இல்லையா? இருக்கிறீங்களா? ஏதாவது போடுங்க, ஸ்டார் போடுங்க. ஸ்டார் போட்டால் தான் தெரியும் எனக்கு. ஸ்டார் போட்டால் தான் தெரியும் நீங்களாம் நிறைய பேர் இருக்கீங்களா இல்லையான்னு. இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இங்கே ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. பெரிய சாதிக்கிற மாதிரி தூக்கம் இல்லாமல் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. என்ன கிழமை, என்ன தேதி அப்படின்னு கூட தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. இன்னைக்கு என்ன தலைப்புனா பார்த்தீங்கன்னா, தலைப்பு கொடுக்கலாம் இன்னைக்கு. இன்னைக்கு இந்த இந்த லைஃபுக்கு என்ன தலைப்புனா, நீரோடு போராடுவோம். இன்னைக்கு தலைப்பு நீரோடு போராடுவோம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல கடல்ல உள்ள தண்ணியை எடுத்து வேற எதுவும்.